நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்தருவி ஃபால்ஸ் குற்றாலம் வந்துட்டோம். இங்கே ஒரு டீ கடை, முத்துலட்சுமி டீ ஸ்டால்னு அந்த ஏரியாவை ஐயாண்ட கேட்டேன். ஐயா பஜ்ஜிலாம் பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக போட்டு வச்சுருக்காரு. ஐயா எங்கே ஐயா வழி அப்படின்னேன். இந்த ஸ்டெப்ஸு மேலே ஏறி போனால் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னாங்க. வந்துட்டோம். என்னங்க அவ்வளோ வாழைப்பழம் கொட்டி வச்சுருக்காங்க. வாங்க போவோம். இங்கே எல்லா இளைஞர்கள் வந்து வண்டியெல்லாம் நிறுத்திட்டு சந்தோஷமாக மக்கள் குளிச்சுட்டு வராங்க. என்ன மரம் இது? அது நமக்கு தெரியாத ஒரு மரமாக இருக்குது. கண்டிப்பாக ஆலமரமாக இது. சரி, உள்ளே போய் இப்போ பார்த்துட்டு வருவோம். அருவிகளில் குளிக்கும்போது சோப்பு, எண்ணெய், ஷாம்பு இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்றாங்க. சார் ஜென்ஸுக்கு தனி லைனு, லேடிஸ் ஜென்ஸ் அந்த சைடா? சந்தோஷம். திருடர்கள்லாம் அதிகமாக இருக்கிறனால போர்டு வச்சுருக்கிறாங்க. இப்படி ஒரு வியூ இருக்குது. வாங்க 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 வாங்க. ஓகே, எப்படி மக்களே? ஓ, அப்படி பிரித்து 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 பிரித்து. ஓகே, மெயின் அருவி அது தனியாக இருக்குது. இங்கே இது வந்து ஐந்தருவி. மக்களே பார்த்துட்டீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ஐந்தருவி பார்த்துட்டீங்க. தண்ணி நல்லா ஃபோர்ஸாக தான் இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. அங்கே எல்லாம் மக்கள் அந்த பக்கம் ஒரு பக்கம் பெண்கள், ஒரு பக்கம் ஆண்கள் அப்படின்னு குளிச்சுட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டாப் பண்ணுவோம். Thank you.